பின்ன என்ன? பின்ன என்ன? சரி, தேர்தலில் வாக்கு என்னும்போது என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வந்து நேரில் உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உனக்கு? அது என்ன குறையும் இல்லை? என்ன குடுகுடுப்புக்காரனா நீ ஜோசியக்காரனா?
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில யாரை பத்தி பேச போறோம்னா, நாம் தமிழ் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தமிழ் தாயின் மாவீரன் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களை பத்தி தான் நம்ம பேச போறோம். சீமான் அண்ணன் ஓவரா செய்தியாளர் சந்திப்பு கொடுத்துட்டே இருக்கிறாரு. மைக்கை நீட்டிட்டா போதும், அண்ணன் பேச ஆரம்பிச்சிடுறாரு. எந்த கேள்வி கேட்டாலும் அண்ணன் பதில் சொல்லிட்டே இருக்கிறாரு. தமிழ்நாட்டுல எங்க பிரச்சனை நடந்தாலும் முதல் ஆளா குரலை கொடுக்குறாரு. ஏங்க அவருக்கு வேற வேலையே இருக்காதா? ஆனா உனா பிரஸ் மீட் கொடுப்பாரா? நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, எந்த அரசியல் கட்சி தலைவராவது இதை பத்தி பேசுறாங்களா? ஆனா இவரு மட்டும் ஏன் பேசுறாரு? இவருக்கு என்ன தேவை வந்துச்சு அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. கேட்கறவங்க எல்லாம் யாரு? திமுகவுக்கு சொம்படிக்கிறவங்க. ஏன்னா நம்ம தலைவர் இப்படி பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நம்ம தலைவர் இப்படி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்மளுக்கு எவ்வளவு ஆசையா இருக்கும். அண்ணன் சீமான் பாரு, ஆனா உனா பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அது வைத்தெரிச்சல், அது வன்மம். உங்க தலைவர்களுக்கு தெம்பு இல்லை, செய்தியாளரை சந்திக்க துணிவு இல்லை, அதுக்காக ஆனா ஊனா பிரஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க அண்ணன் நேர்மையா இருக்கிறாரு, செய்தியாளர்களை சந்திக்கிறாரு, செய்தியாளர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுது, அவர்கிட்ட பதில் இருக்குது. அவர் ஒண்ணும் ஊழல் பண்ணல,
மலையை வெட்டாத அது பூமி தாயின் மார்புன்னு சொல்ல ஒரு தலைவனை சொல்ல. ஆத்து மணல் அல்லாத அது மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல் அது அல்லாத ஆறு செத்து போயிரும் பேசுறாரு. இந்தியாவில் ஒரு தலைமையை சொல்ல.
அவரு ஒன்னும் ஆட்சியை பிடிக்கணும்னு பல கோடி செலவு செஞ்சு ஓட்டுக்கு காசை கொடுத்து நாட்டை வந்து ஆட்டையை போடல, தன் குடும்பத்துக்கு பதவியை கொடுத்துட்டு மத்தவங்களை உதறி தள்ளல. அவரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அவரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் உங்க தலைவரையும் பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க. அதுலயும் இன்னொரு கேள்வி வருது, அண்ணனை வந்து கேள்வி கேட்குறவங்க அண்ணனுக்காக சாதகமா கேட்கறாங்க. ஏங்க அண்ணனுக்கு சாதகமா யாருங்க கேட்டாங்க? அப்படியே கேள்வி கேட்ட ஒரு சிலர் பேர் நல்லவங்க இருந்தா நியாயமான கேள்வி கேட்பாங்க. சில தற்குறியாவும் கேள்வி கேட்கறாங்க. இதுல நியாயமா கேள்வி கேட்கறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்படி கமலுக்காக கன்னட கூட்டம்லாம் திரண்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இது எப்படின்னா அவர் படத்தை ஓட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அண்ணன் பதில் சொல்றாரு, அவர் சொன்னது தப்பு இல்லை, அது வரலாறு உண்மைதான் சொல்றாரு அப்படின்றாரு. இன்னொரு செய்தியாளரும் கேள்வி எழுப்புறாங்க, அண்ணா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிற பேரை வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்திட்டாங்கன்னா இதுல உங்களுடைய பதில் என்னன்னா அப்படின்னு கேட்கறாங்க. இது நல்ல கேள்வி. இன்னொரு செய்தியாளர் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, விஜய் எதிர்த்து நீங்க போட்டியிடுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிற யாரா இருக்க முடியும்? விஜய் தான் வந்து உங்களுக்கு போட்டியாமே, சாரி விஜய்க்குத்தான் நீங்க போட்டியாமே, உங்ககிட்ட இருக்கிற இளைஞர் எல்லாம் இப்ப விஜய்க்கு போயிட்டாங்களே, அப்ப உங்களோட வாக்கு வங்கி சரிஞ்சிருமே, நீங்க என்ன பண்ண போறீங்க? விஜய் கிட்ட நீங்க போய் கூட்டணி வைப்பீங்களா? இந்த மாதிரி கேள்வி கேட்டா உங்களுக்கு கோபம் வருமா வராது? ஒரு சாதாரண ஆள், நாம் தமிழர் கட்சி உறுப்பினரா இல்லாம பொதுவா நீங்க யோசிங்க, என்னமோ பல ஆண்டா கட்சி நடத்தி இவர் எதிர்கட்சி தலைவரா இருந்து இப்ப சீமான் அண்ணன் கட்சி ஆரம்பிச்ச மாதிரியும் சீமான் அண்ணன் தான் வந்து விஜய்க்கு எது போட்டியாம். நீங்க எப்படி கொண்டாந்து திருச்சி முடிச்சு போட பாக்குறீங்க? திமுகவை எதிர்த்து எங்க அண்ணன் சண்டை செஞ்சுட்டு இருக்கிறாரு, திராவிடத்தையே ஒழிக்கணும் வேரோட புடுங்கி எய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு, பெரியார் மண்ணுன்னா எங்களுக்கு பெரியாரே மண்ணுன்னு சண்டை செய்யறாரு. நீ நேத்து வந்த குழந்தையை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? விஜய் வந்துட்டாரு, உங்களால இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? வாக்கு வங்கி சரிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு கேள்வி கேட்டா அண்ணனோட பதில் எந்த மாதிரி இருக்கும்?
ஏங்க அவர் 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 வந்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு செலுத்துவாங்க, நாங்கள் வந்தால் நன்றாக இருக்கும்னு எங்களுக்கு செலுத்துவாங்க. நீங்க சொல்லுங்க அதிமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வாக்கை தான் பிரிக்கிறாங்க அப்படின்னு. இன்னும் நீங்க ஏதோ கூரை விடும் போய் கூரையை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறாருன்னே பிரிச்சுருக்கீங்க. உங்களுக்கு என்ன, என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போகணும் அப்படியா? பின்ன என்ன, பின்ன என்ன? சரி, தேர்தலில் வாக்கு என்னும்போது என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வந்து நேரில் உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உனக்கு? அது என்ன குறையும் இல்லை? என்ன குடுகுடுப்புக்காரனா நீ சோசியக்காரனா? என்னைக்கு என் வாக்கு உயரும்னு எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டில்? இருங்க, ஒரு விவாதத்துல ஒரு ஆய்வறிஞன்.
ஆனா அதற்கும் பதில் கொடுத்துட்டு அந்த கேள்வி கேட்ட செய்தியாளர்கிட்ட இது தேவையில்லாத கேள்வின்னு அண்ணன் நாகரீகமா கடந்து போறாரு.
காற்றடிக்கும் திசையிலெல்லாம் பறந்து போற பதர்கள் அல்ல எனக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள். புயலே அடித்தாலும் நகராமல் அதே இடத்துல இருக்க வீரியமிக்க நெல்மணிகள் தான் என்னை தேடி, எங்கள் பிள்ளைகளை தேடி வாக்கு செலுத்துவார்கள்.
இன்னொரு செய்தியாளரும் அவரும் கேள்வி எப்படி கேட்டாருன்னா, அண்ணா நீங்க இப்படி தொடர்ச்சியா தனிச்சே நின்றுட்டு இருக்கிறீங்களேண்ணா, உங்க தம்பிகள் தோண்டு விழுந்துட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறது இது எப்படி? இது ஆரோக்கியமான கேள்வி. இப்ப அந்த கேள்வி கேட்டதுக்கும் இந்த கேள்வி கேட்டதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா அதுக்கு அண்ணன் பதில் சொல்றாரு, அருமையா சொல்றாரு. தம்பி, எங்க தம்பிகள் எப்போதும் சோர்வுடைய மாட்டார்கள்.
சோர்ந்து போக மாட்டாங்க. எத்தனை தடவை சொல்றது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரியா இருக்குது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரி இருக்குதா? இப்போ மே 18க்கு ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் தான் அது. எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு, நீங்க வெறும் கூட்டம் தான். ஒரு இன எழுச்சி கூட்டம், எங்க இனம் கொல்லப்பட்ட நாளில் ஒரு கூட்டம். எத்தனாயிரம் பேர் கொண்டாங்க. ஒரு ரூபா நாங்கள் காசு கொடுக்கல, அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்கள் பிள்ளைகள் வந்து கொண்டாங்க. சோற கூட்டம் அது.
ஒரு கூட்டத்தை மாநாடு அளவுக்கு பேசுறீங்கன்னா அப்ப எங்க தம்பிங்களோட துணிச்சலை பாருங்க, அவங்க ஏறி அடிப்பாங்க, ஒரு நாளும் தோண்ட போக மாட்டார்கள். அண்ணன் அவ்வளவு அழகா பதில் சொல்றாரு. ஆனா இந்த இருக்கிற நெறியாளரு விஜய்க்கு நீங்க போட்டியா, விஜய்க்கு நீங்க போட்டியானா கடுப்பாகுமா ஆகாதா?
எனக்கு உலகத்திலே எவனும் காம்படிஷன் கிடையாது, எனக்கு கிடையாது. என் தத்துவத்துக்கு போட்டியா இனி ஒரு தலைவன் பிறந்து தான் வரணும்.
அப்போ இந்த திராவிட கூட்டம் எதை கொண்டாந்து உள்ள திணிக்க பாக்குறாங்க மக்கள் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகக்கு யாரும் போட்டி இல்லை, நாங்க எப்போதும் வெற்றி தான், 234 தொகுதியிலும் நாங்களே வெற்றின்ற ஒரு மனப்பான்மையில அவங்க கொண்டு போய் மேல வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான கீழே நேற்று கட்சி ஆரம்பிச்ச குழந்தையோட மோத விடுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கே தெரியும், மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வர்றது யாருன்னு மக்களுக்கு தெரியும். மக்களோட மக்களா நின்று போராடுற மண்ணின் மைந்தன் எங்க அண்ணன் சீமான். அவரை கொண்டு போய் நீங்க விஜயோட ஒப்பிடுறப்ப நீ வாங்கின காசுக்கு கூவலாம், தப்பு இல்லை. ஒரு கேள்வி அவங்களுக்காக கேளுங்க, ஒரு கேள்வி நீங்க செய்யற வேலைக்கு மனசாட்சியோட மக்களுக்காக கேளுங்க. இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்குது. இவங்களோட அந்த காசுக்கு வேலை செய்யற செய்தியாளர்களை வச்சு அண்ணனை டென்ஷன் ஆக்குறாங்களாம், கடுப்பேத்துறாங்களாம், மயிலாட் கடுப்பேத்துறாங்களாம். இப்போ எங்க அண்ணன் கடுப்பானா நீங்க நினைக்கிற அந்த கண்டென்ட் கிடைச்சிரும், எங்க அண்ணனை வச்சு நீங்க ஓட்டிடலாம்னு நினைக்கிறீங்க. அது ஐயா விஜயகாந்த் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் ஏமாந்து விட்டுருக்கலாம். எங்க அண்ணன் பின்னால் இருக்கிறவங்க எல்லாருமே பாயும் புலியாவே இருக்கிறாங்க. நீ ட்ரோலுன்னு நினைச்சின்னா உன்னை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு எங்க அண்ணன் மாசுன்னு காட்டிடுவாங்க. அதனால இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தூக்கிட்டு தயவு செய்து வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து நிக்காதீங்க, என்னட்ட கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அந்த தகுதி இல்லாம போகுது உங்களுக்கு. ஒரு கட்சி தலைவர்கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும்னு கூட தெரியல. இதுல சில திராவிட சொம்பு தூக்கிங்க இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துதுங்களா, அந்த தற்குறிங்கெல்லாம் வைத்தெரிச்சல் வன்மம் வன்மம் வன்மத்தோட பேசுறாங்க. சீமான் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்குறப்ப, சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திக்கிறப்ப முன்னாடி எல்லா ஊடகத்தோட மைக்கும் இருக்குது, ஆனா கேள்வி கேட்க ஆளே இல்லை. ரெண்டே பேர் கேட்கறாங்க. அந்த ரெண்டு பேரும் அண்ணா சீமான் அண்ணா சீமான் அண்ணான்னு கேட்கறாங்க. வேற எப்படி கேட்கறது? வேற எப்படி கேட்கறது? உங்க திராவிட தலைவருக்கு மைக்கை பார்த்தாவே அல்லு விடுது. இல்ல அப்படியே மைக்கை நீட்டிட்டாலும் அவங்க கேட்கற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியாது. சரி, நீங்க தான் செட் பண்ணி ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்றீங்க, அதுலயாவது தெளிவா வீட்டுல உட்காந்து படிச்சு மனப்பாடம் பண்ணி வந்து கேள்விக்கு பதில் கொடுக்கணும். அதையும் மறந்துடுறீங்க. அப்படி ஆர்வ கோளாறுல அந்த செய்தியாளர் மெய் மறந்து நம்ம நாட்டுக்கான செய்தியாளர்னு சொல்லி கேள்வி கேட்டாலும், ஏய் அது அது நாங்க எழுதி கொடுத்ததை சொல்லுப்பா, நாங்க எழுதி கொடுத்தது அதை கேளுப்பா, நீங்க இப்ப வேற ஏதாவது கேக்குறீங்கன்னா அப்படியே மடமாத்துறீங்க. நீங்க போய் எங்க அண்ணனை பத்தி ஏன் கதறீங்க? நீங்க வைங்கப்பா. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க, காஃபி கொடுக்குறப்ப ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க, காலை உணவு சாப்பிடும் பொழுது சாப்பிட்டுக்கிட்டே ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க. யாரு வேண்டாம்னாங்க? மக்களை சந்திக்க துணிவு இருக்கா? எங்க அண்ணன் 24 மணி நேரமும் களத்துல நிக்கிறார், மக்களோட மக்களா. அவரை வந்து நீங்க அப்படியே ட்ரோல் மெட்டீரியலா மாத்த ட்ரை பண்றாங்களாம். இல்ல எங்க அண்ணனை என்ன நினைச்சுக்கிட்டீங்க? எங்க அண்ணனை என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஐயையோ, என்னடா திராவிடத்தை எதிர்த்து யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் நம்ம காலுக்கிட்ட வந்து விழுந்துருவாங்களே. ஆனா இந்த மனுஷன் நம்மளை இந்த சாத்து சாத்திக்கினே இருக்கிறாரு, எதிர்த்து அடிச்சுக்கினே இருக்கிறாரு. பணம் கொடுத்தாலும் வேண்டான்றாரு, பதவி கொடுத்தாலும் வேண்டான்றாரு, நான் தனிச்சேதான் நிப்பன்றாரு. இவரை எந்த திசையை நோக்கி அடிக்கலாம், திசை திருப்பலாம், இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? சீமான் அண்ணனோட அந்த ஒரே ஒரு பிடி,
இப்போ நல்லதே செய்யணும்னு நினைக்கிற சீமான் அண்ணன் ஏன் கூட்டணிகள் அமைச்சு அதிகாரத்துக்கு வந்து நல்லது செய்யக்கூடாது?
நீங்க கொள்கை நல்லது செய்யணுங்கிற கொள்கை இருக்கிற கட்சி சொல்லுங்க, போய் சேர்ந்துக்கிறேன். நான் தான் முடிவு. நீங்க தானே கேள்வி கேட்குறீங்க. இந்த கட்சி நல்ல கொள்கையை வச்சிருக்கு போங்க அப்படி சொல்லுங்க. நல்லது நல்லது செய்யணும் அப்படின்னு. நல்லது செய்யணுங்கிற கட்சி சாராயம் கட்சி விற்குமா? கேட்கறதுக்கு பதில்.
நான் தனிச்சுதான் அப்படின்னு சொல்ற அந்த பிடி கொஞ்சமாவது லூஸ் விட மாட்டாரா? நம்ம இவரை முடிச்சு விட்டுறலாம், மறுபடியும் எங்களை எதுக்க யாரும் கிடையாது, திராவிடத்தின் ஒரே தலைவர் ஸ்டாலின் ஐயா தான் அப்படின்னு இன்னமும் கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வரப்போகுது. எங்க அண்ணன் வேட்பாளரை அறிவிச்சு விட்டு வேலையை ஆரம்பிச்சு விட்டாங்க. இப்ப சில தொகுதியில வேலையே செய்யறாங்க. ஏதாவதுங்க, ஒரு செடி ஒண்ணு வளருது, அந்த செடியை ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. என்னடா நம்ம நடக்கிற இடத்துல ஒரு செடி வருதே, இந்த செடி சரி விடு, செடி தானே, ஆட்டோமேட்டிக்கா ஒரு காத்தடிச்சா அந்த செடி பிடிங்கிரும், இல்லை வெயில் கீழ அடிச்சு யாரும் தண்ணி ஊத்தாம இருந்தா அது காஞ்சி செத்துரும் அப்படின்னு திராவிட நினைச்சு. ஆனா அந்த செடி என்ன ஆகி போச்சுன்னா, அங்க இருக்கிற மக்கள், பாவப்பட்ட ஏழை மக்கள், தமிழ் மக்கள், ஐயோ தனியா ஒரு செடி இருக்கே, நம்மளுக்கு குடிக்கிற தண்ணியில கொஞ்சோண்டு அதுக்கு ஊத்துவோமேன்னு சிறுக சிறுக தண்ணியை ஊத்தி அந்த செடி இப்ப என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, புயலே வந்து அடிச்சாலும் சாயாத மிகப்பெரிய காட்டு மரமா வளர்ந்து நின்றுச்சு. அந்த மரம் அத்தோட நின்னா பரவாயில்லைங்க, அந்த மரம் பல விதைகளை தூவி விட்டுருச்சு. அந்த விதைகள் எல்லாமே மரமா வளர்ந்து நின்றுச்சுங்க. அந்த மரமும் எந்த புயலுக்கும் ஆட மாட்டேங்குது, அசைய மாட்டேங்குது. பெரிய மரத்துக்கு ஈக்குவல் இந்த சின்ன மரமும் இருக்குதுங்க. சில விதை வந்து ஊழ விதையா போயிருது, சில செடி திராவிட பணக்காத்துல புடுங்கிட்டு போயிருது. ஆனா மீதம் உள்ள செடி எல்லாமே அடுத்த விதையை போட தயாரா இருக்குங்க. இப்ப உக்காந்துட்டு ஐயோ அம்மா புயல் அடிக்காதா, அதை அடிக்காதா, அந்த பெரிய மரம் சாயாதான்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. எங்க அண்ணன் சீமான் என் தமிழ் மக்கள், ஏழை எளிய மக்களால் தண்ணி ஊற்று வளர்த்தப்பட்ட ஒரு மரம், அதை ஒன்றும் பண்ண முடியாது ராசா. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்காங்க, தனிச்சு தனிச்சு தான், மக்களோட கூட்டணி தான்.
காற்றடிக்கும் திசையிலெல்லாம் பறந்து போற பதர்கள் அல்ல எனக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள். புயலே அடித்தாலும் நகராமல் அதே இடத்துல இருக்க வீரியமிக்க நெல்மணிகள் தான் என்னை தேடி, எங்கள் பிள்ளைகளை தேடி வாக்கு செலுத்துவார்கள். அப்படி இன்னும் இன உணர்வும் மான உணர்வும் கெட்டு போகாத தன்மானமிக்க தமிழ் மக்கள், மான தமிழ் மக்கள், மரத்தமிழ் மக்கள் பெருங்கூட்டம் இங்கே இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு பணமழையில இந்தியாவை யார் ஆள்றதுங்கிற தேர்தலில் புதிதாக ஒரு சின்ன கடைசி நேரத்தில் ஒளி வாங்கி மைக் எனக்கு கொடுத்து புதிய புதிய பிள்ளைகள் 8வது பெட்டியில என் சின்ன இருந்தது. அதுல 36 லட்சம் பேர் என்னை தேடி வாக்கு செலுத்துக்காங்க. இந்தியாவை யார் ஆள்றதுன்னா இவ்வளவு பணமழையில இவ்வளவு காசு, இவ்வளவு சாராயம், பணம், சாப்பாடு இதுல அப்ப இருக்கிறான்ல மான தமிழ் மக்கள் இன்னும் தன்மானத்தோடு இனமானத்தோடு இருக்கிறான்ல. அப்புறம் அந்த கூட்டம் பெருகுமே வெளியே குறையாது.
தேர்தல் நெருங்கிருச்சு, எப்படியாவது அண்ணன் மேல ஏதாவது ஒரு கெட்ட பேர் ஏதாவது பண்ணிட முடியாதா அப்படின்னு இந்த திராவிடத்தை சொம்படிக்கிற கருப்பு ஆடுகளும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் வருது. அதுக்கு அண்ணன் மஞ்சள் தண்ணி ஊற்றி நடக்கும். இதுக்கு மேல ஒவ்வொன்றும் இப்படிதான் நடக்கும். அண்ணன் சீமான் சொல்வது போல் ஒருபோதும் என் தம்பிகள் தோண்டு போக மாட்டார்கள். களத்தில் எதிரிகளோடு நின்று சண்டை செய்வார்கள். 2026 இவங்க சொன்ன கருத்து கணிப்புலாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு தமிழ்நாடே வியந்து பார்க்குற அளவுக்கு தான் எங்களோட வாக்கு வங்கி நிற்கும். சட்டசபையில கதற விட போறாங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.